வணக்கம் மக்களே, நான் வழக்கறிஞர் பிரகதீஷ். இன்று நாம என்ன தகவலை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலையில் செல்லும் போது விபத்து ஏற்படுத்தி விட்டால் என்ன செய்வது அப்படிங்கிறதுக்கான பதிலை தான் இன்று நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவு கொஞ்சம் பெரிய பதிவாக இருக்கலாம், இருந்தாலுமே இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். தொடர்ந்து கவனிங்க. சாலையில் நாம் பயணம் செய்கிறோம் அப்படின்னா சில விதிமுறைகளை நாம் கட்டாயமாக கடைபிடிக்கணும். முதல்ல அதை தெரிஞ்சுப்போம். சாலையில் நாம் வாகனத்தை இயக்கப் போகிறோம் அப்படின்னாலே நம்முடைய கவனம் முழுவதுமாக சாலையில் தான் இருக்க வேண்டும். அந்த வாகனத்தை இயக்குவதிலும் சாலையிலும் நம்முடைய முழு கவனம் இருந்தால் மட்டும்தான் விபத்துக்களை தவிர்க்க முடியும். அதுக்கப்புறமா ஒரு வாகனத்தை ஓட்ட தெரியாமல், சரியாக இயக்க தெரியாமல் அந்த வாகனத்தை சாலையில் இயக்கக்கூடாது. இது விபத்தை ஏற்படுத்தும். இதுவும் ஒரு குற்றம். இது குற்றம்னு தெரியாமலே நாம செய்யறோம். நாம ஒரு சாலையில ஒரு வாகனத்தை இயக்க தெரியாம இயக்கும் போது எதிரில் வர ஒரு நபரை இடிச்சு நாம விபத்து ஏற்படுத்திடலாம். அது நம்ம தான் அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்ம தான் அந்த விபத்துக்கான முழு காரணமாக கருதப்படுவோம். அதனால் நமக்கு தண்டனை கிடைக்கும். அதனால சரியான பயிற்சியாளரிடம் பயிற்சி பெறாமல் ஒரு வாகனத்தை சாலையில் இயக்கக்கூடாது. மேலும் சாலையில் செல்லும் போது சாலை விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். சில விஷயங்கள், அதாவது சாலையில் நீங்க செல்லும் போது சில பலகைகளை நீங்க பக்கவாட்டில் பார்க்கலாம். அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க கவனிக்கணும். அதுல இருக்கிற விஷயங்களை பின்பற்றணும். இதை பத்தி உங்களுக்கு தெரியாது அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு பயணம் செய்யும் போது நிச்சயமா தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த குறியீடுகள், சாலை குறியீடுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாலையில் பயணம் செய்யும் போது அவசியமான ஒண்ணு. அதை நீங்க கட்டாயமா தெரிஞ்சுக்கணும். சாலையில் நாம பயணம் செய்யும் போது நம்முடைய வாகனம் பழுதாக இருந்தது அப்படின்னா நாம சாலையில இயக்கக்கூடாது. இது வீண் விபத்தை ஏற்படுத்தலாம். அதாவது நம்ம வாகனம் ஒரு பழுது இருக்கு அப்படின்னு தெரிஞ்சே நாம இயக்கும் போது அது விபத்தை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால இதுல நாம கவனமா இருக்கணும். இனி நாம சாலையில் பயணம் செய்யும் போது விபத்து ஏற்பட்டு விட்டால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். இதற்கு 4 நடைமுறைகளை நாம கட்டாயமா பின்பற்றியே ஆகணும். முதலாவது என்ன அப்படின்னா, உங்களுடைய வாகனங்களை நிறுத்துங்கள். நீங்கள் பயணம் செய்த இயக்கி கொண்டிருந்த வாகனம் ஒரு விபத்தில் சிக்கி கொண்டது என்று வைத்துக் கொள்வோம். உடனடியாக உங்களுடைய வாகனங்களை அதே இடத்துல நிறுத்தணும். தொடர்ந்து மனிதாபிமானம் இல்லாமல் வாகனத்தை இயக்காதீர்கள். எந்த இடத்தில் விபத்து ஏற்பட்டதோ அந்த இடத்தில் உங்களுடைய வாகனத்தை நிறுத்துவது உங்களுடைய கடமையாகும். சாலையில் பயணிக்கும் போது ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டால் அது சிறிய விபத்தோ அல்லது பெரிய விபத்தோ பயந்து அந்த இடத்தை விட்டு ஓடாதீர்கள். சாலையில் அந்த இடத்தில் உங்களுடைய வாகனத்தை நிறுத்துங்கள். நீங்க ஒரு பிளான் பண்ணி ஒரு குற்றத்தை செய்யல, இது ஒரு விபத்து தான். அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அந்த இடத்தை விட்டு பயந்து ஓடும் போதுதான் உங்களுக்கு எதிரான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதனால அதை ஒரு விபத்தா மட்டும் பார்க்கணும் அப்படின்னா நீங்க அந்த இடத்திலேயே உங்களுடைய வாகனத்தை நிறுத்துங்க.
அதுக்கப்புறமா முடிந்த அளவுக்கு அந்த இடத்துல நீங்க அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. ரொம்ப பதட்டம் அடைஞ்சு அடுத்தவங்களையும் பதட்டமடைய வைக்காதீங்க. முடிந்த வரையில் அமைதியாக இருங்கள். அந்த இடத்துல உங்களுடைய வாகனத்தை நிறுத்தின பிறகு தேவையில்லாமல் அடுத்தவரோடு வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். அது வீண் பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு வழிவகுக்கும். அதனால உங்களுடைய வாகனத்தை நிறுத்திட்டு ரொம்ப கிரௌடா இருக்கு, யாராவது பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா உங்களுடைய வாகனத்திலேயே நீங்க இருங்க, வெளியில வராதீங்க. ஆனா உங்க வாகனத்தை நிறுத்துவது மிக மிக அவசியம். அடுத்தது இரண்டாவது நடைமுறையை நாம தெரிஞ்சுப்போம். இரண்டாவது நடைமுறை என்ன அப்படின்னா, விபத்தில் ஏதேனும் காயம் ஏற்பட்டால் கவனிக்கவும். விபத்து ஏற்பட்ட பிறகு அந்த இடத்திலேயே உங்களுடைய வாகனத்தை நிறுத்திட்டீங்க. அதுக்கப்புறமா யாருக்கெல்லாம் காயம் பட்டிருக்கு அப்படின்னு நீங்க கவனிக்கணும். முதலாவதாக உங்க உடம்பையே நீங்க சுய பரிசோதனை செய்து கொள்ளணும். அதாவது எங்கெல்லாம் நமக்கு காயம் பட்டிருக்கு, பெரிய காயமா சின்ன காயமா, ரத்தம் அதிகமா போயிட்டு இருக்கா அப்படிங்கறத நீங்க கவனிக்கணும். உங்களுக்கு நீங்களே முதலுதவி செய்து கொண்ட பிறகு உங்களுக்கு அருகில யாருக்கெல்லாம் காயம் பட்டிருக்கு அப்படிங்கறத நீங்க கவனிக்கணும். அந்த காயம் சின்ன காயமா பெரிய காயமா அப்படிங்கறத கவனிக்கணும். அதுல அதிகமான ரத்தப்போக்கு இருக்கு அப்படின்னா நீங்க உங்களால முடிஞ்ச முதலுதவியை அவங்களுக்கு செய்யுங்க. பெரும்பாலான விபத்துகள்ல ரத்தப்போக்குனால தான், அதாவது காயத்தில் ஏற்படுகிற இந்த ரத்தப்போக்குனால தான் உயிரிழப்பு ஏற்படுது. அதனால அந்த ரத்தத்தை நீங்க நிறுத்துறதுக்கு உங்களால முடிஞ்ச முதலுதவியை அவங்களுக்கு செய்யுங்க. இப்படி நீங்க செய்வதால உங்க உயிரையும் உங்க பக்கத்துல இருக்கிற அந்த காயம்பட்ட நபரின் உயிரையும் நீங்க பாதுகாக்கிறீங்க. அதனால இரண்டாவது நீங்க செய்ய வேண்டியது, உங்களுக்கோ உங்க அருகில இருக்கிறவங்களுக்கோ விபத்துல காயங்கள் எப்படிப்பட்டிருக்கு, எவ்வளவு ஆழமா இருக்கு, அந்த காயம் பலத்த காயமா அப்படிங்கிறத ஆராய வேண்டும். அதை கவனமா பார்க்க வேண்டும். அதுக்கப்புறமா அடுத்தது நீங்க என்ன செய்யணும், மூன்றாவதாக நீங்க கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை என்ன அப்படின்னா மருத்துவ உதவி பெறுங்கள். இப்போ காயம் எவ்வளவு பட்டிருக்கு அப்படிங்கிறத கவனிச்சுட்டோம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சில முதல் உதவிகளை அவங்களுக்கு வழங்கிட்டோம். ரத்த கசிவு அப்படிங்கிற விஷயங்கள் இருக்க இல்லையா, அதெல்லாம் நம்ம தடுத்து நிறுத்திட்டோம். இப்போ உடனடியாக நாம மருத்துவ உதவி பெறணும். அதற்கு நாம 100 அல்லது 108, 112 இப்படி இது போன்ற பொதுவான தொலைபேசி அழைப்புகள் மூலமாக நாம மருத்துவ உதவிகளை பெற முடியும். திரும்பவும் அந்த எண்களை சொல்றேன், கவனத்தில் எடுத்துக்குங்க. 100 அப்படிங்கிற எண்ணை நாம அழைத்து காவல்துறையின் உதவியை பெற முடியும். அவங்க மூலமாகவே நாம மருத்துவ உதவியும் பெற முடியும். அதே மாதிரி 102 அப்படிங்கிற ஃபயர் டிபார்ட்மெண்ட் அவசர கால எண்ணையும் நாம அழைத்து உதவி பெற முடியும். விபத்து காலங்களில் நாம 102 கூட ட்ரை பண்ணலாம், அதுல எந்த தவறும் கிடையாது. அதே மாதிரி 112 இதுவும் காவல்துறை அழைப்பதற்கான ஒரு அவசர கால ஒரு அழைப்பு எண் தான். அதே மாதிரி இன்னொரு எண் இருக்கு 108. இது அனைவருக்கும் பரிச்சயமானது. நம்ம தமிழ்நாடு அரசின் ஆம்புலன்ஸ் உதவி, அதாவது மருத்துவ உதவி. இதற்கு நீங்க 108 அழைத்து விபத்து ஏற்பட்டவுடன் அந்த இடத்துல இருந்து அந்த லொகேஷனை சொன்னீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு மருத்துவ உதவி கிடைக்கும். இது நீங்க மூன்றாவது செய்ய வேண்டிய ஒரு நடைமுறை. அடுத்தது நான்காவது நடைமுறை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். நான்காவது நடைமுறை என்ன அப்படின்னா போலீஸ் எஃப்ஐஆரை பதிவு செய்யுங்கள். ஒரு விபத்து நடந்திருக்கு அப்படின்னா நீங்க நிச்சயமா அந்த விபத்தை பற்றி காவல்துறை அதிகாரிக்கு தெரியப்படுத்தணும்.
காவல் நிலையத்திலிருந்து அந்த விபத்தை விசாரிப்பதற்கு ஒரு விசாரணை அதிகாரியை அனுப்பி வைப்பாங்க. அந்த விசாரணை அதிகாரி சம்பவ இடத்திற்கு வந்து அந்த விபத்து நடந்த இடத்திற்கு வந்து விசாரணை செய்வார். விசாரணை செய்யும் போது அங்கு இருக்கக்கூடிய சாட்சியங்களை விசாரணை செய்வார். இந்த விபத்து எப்படி எதனால் நடந்தது அப்படின்னு விசாரணை செய்து ஒரு அறிக்கையை அவர் ஏற்படுத்துவார். இதை தான் நாம் எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்லுவோம். எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை அப்படின்னு சொல்கிறது ரெண்டுமே ஒன்று தான். இந்த முதல் தகவல் அறிக்கையை அவர் வந்து ஏற்படுத்துவார். இதன் மூலமாக நீங்கள் வந்து நிறைய வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது இந்த விபத்து நடந்ததுக்கான அத்தாட்சியே இந்த எஃப்ஐஆர் தான். அதுக்கப்புறமா உங்களுடைய வாகனங்கள் சேதமாயிருக்கு, உங்களுக்கு உடம்புல அடிபட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும். இதுக்கு வந்து இந்த எஃப்ஐஆர் ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் ஆகிறதுல நிறைய சிக்கல்கள் ஏற்படும். அதனால் நீங்கள் வந்து இந்த விபத்து நடந்து விட்டது அப்படின்னா காவல் நிலையத்துக்கு நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும். அவங்க வந்து விசாரணை செய்து எஃப்ஐஆர் பதிவு செய்வாங்க. இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய தகவலும் இருக்குது. போலியான வழக்கை உங்கள் மீது போடுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். அதாவது விபத்து நடந்த இடத்துல இருந்துட்டு நீங்கள் வந்து காவல்துறை அதிகாரிக்கு விபத்து நடந்துருச்சு அப்படின்னு தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா அந்த காவல்துறை அதிகாரி அந்த விபத்து நடந்த இடத்திற்கே வந்து ஒரு விசாரணை அறிக்கையை ஏற்படுத்தி கொள்வார். அப்படி விசாரணை அறிக்கையை அவர் வந்து எழுதும்போதே இந்த விபத்திற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக விசாரணை அறிக்கையில் எழுதிடுவார். இதன் மூலமாக போலியான வழக்கு ஏதாவது உங்கள் மேலே போடுறதை நீங்கள் தவிர்க்க முடியும். ஏன் அப்படின்னா அந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படின்னு அந்த விசாரணை அதிகாரிக்கு தெரியணும். அப்படி தெரியாமல் நீங்கள் சம்பவ இடத்தை விட்டு போன பிறகு ஒரு புகார் போகுது, ஒரு விபத்து நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு புகார் போகுது அப்படின்னா அந்த புகாரின் அடிப்படையில் அவர் விசாரணை பண்ணுறதுக்கு அந்த இடத்துல போயிட்டு எந்தவித சாட்சியங்களையும் அவர் தெரிஞ்சுக்க முடியாது. ஏதாவது வீடியோ ஆதாரங்கள் இருந்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியுமே தவிர அந்த விபத்து எப்படி நடந்தது, யாருக்கெல்லாம் காயம் இருக்குது, எப்படி யாரெல்லாம் வந்து விபத்தில் வந்து காயம் பட்டிருக்காங்க, அந்த விபத்திற்கான முழுமையான காரணம் என்ன அப்படின்னு தெரியாது. அது ஒரு ஜோடிக்கப்பட்ட ஒரு போலியான வழக்காக தான் இருக்குமே தவிர அதில் உண்மைத்தன்மையே இருக்காது. கண்ணால் கண்ட சாட்சியங்களோ சாட்சியங்களின் வாக்குமூலங்களோ அதில் இருக்காது. அது ஒரு கிரியேட் பண்ணப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு போலியான எஃப்ஐஆராக தான் இருக்கும். சரி, இந்த மாதிரி எல்லாம் நடக்குமா? விபத்து நடந்த பிறகு போலியா நம்ம மீது வழக்கு போடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் வாழ்க்கையில இது நடந்திருக்கும். உதாரணத்துக்கு நான் ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஒரு காரும் எதிரில் ஒரு இருசக்கர வாகனமும் வருது. இரண்டு பேரும் மோதிக்கிறாங்க. அந்த இடத்துல மோதிய பிறகு இருவருக்குமே காயம் இல்லை, உடம்புல எந்த காயமும் இல்லை, வாகனங்கள்ல சின்ன சின்ன சேதங்கள் இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அந்த கார்ல வந்த நபரும் இருசக்கர வாகனத்தில் வந்த நபரும் இரண்டு பேரும் பேசி சமாதானத்துக்கு வந்துடுறாங்க. அதாவது நாம வந்து ஏதோ ஒரு விபத்து நடந்து போச்சு, ரெண்டு பேருமே வழக்குக்கு போக வேண்டாம், ஒரு வழக்கு போட வேண்டாம், நாம வந்து இதை பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு அந்த இடத்துல முடிச்சுக்கிட்டு சமரசமாகி போயிட்டாங்க அப்படின்னு வச்சுப்போம். இப்போ இருசக்கர வாகனத்துல வந்த நபருக்கு காலில் சின்னதா அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கிறாரு. அது வந்து ஒரு பிராக்சர், எலும்பு முறிவு அப்படின்னு தெரிய வருது. அது ரொம்ப பெருசாவே இருக்கு, அவருக்கு டிசபிலிட்டி ஏற்படுத்துற அளவுக்கு அது கொஞ்சம் பெருசாவே இருக்கு. காயம் வந்து அவரை ஊனமாக்குற அளவுக்கு பெருசா இருக்கு.
இதற்கு மருத்துவ செலவும் அதிகமாகும். இப்போ இவர் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாரு. அப்படி இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும் அப்படின்னா அவர் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டே ஆகணும். அந்த நேரத்தில் அவர் புகார் கொடுப்பாரு, நான் வந்து வாகன விபத்துல தான் எனக்கு இப்படி கால் உடைஞ்சிருச்சு அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டல்லையோ அல்லது போலீஸ்டையோ வந்து புகார் கொடுப்பாரு. அப்படி புகார் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த விபத்து குறித்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்படும். இதுல வந்து சம்பவ இடத்துல நீங்களும் இல்லை, அந்த விபத்து இடத்துல அந்த விசாரணை அதிகாரியும் இல்லை. போலியா தான் ஒரு விபத்து அறிக்கையை அவர் வந்து தாக்கல் செய்து ஆகணும், வேற வழி இல்லை. அவர் வந்து அந்த சம்பவ இடத்துக்கு விபத்து நடந்த பிறகு போய் விசாரிப்பாரு. யாருக்குமே உண்மை தெரியாது. விபத்து நடந்த இடத்துல பார்த்த கண்ணால் கண்ட சாட்சியங்களோ இருக்காது. இதனால விசாரணையை வந்து அவர் எப்படி முடிக்க முடியும்? அந்த நேரத்தில் அவர் ஒரு சாட்சியங்களை உருவாக்க ஆரம்பிப்பார். இந்த மாதிரியான போலியான வழக்குகளை உருவாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, இல்லைன்னு எல்லாம் சொல்லவே முடியாது. இது நிறைய பேர் வாழ்க்கையில நடந்திருக்கும். இந்த மாதிரியான போலியான ஒரு வழக்கை உருவாக்கி அந்த காருக்காரர் வந்து இடித்ததுனால தான் இவருக்கு வந்து விபத்து ஏற்பட்டுருச்சு, இவருக்கு வந்து இந்த விபத்து ஏற்பட்டு இந்த கால் ஊனமானதுக்கு இந்த விபத்து தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எஃப்ஐஆரை பதிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபியூச்சரில் உங்கள் மேலே வழக்கு போடுவாங்க. இன்சூரன்ஸ் கேட்டு அவங்க கோர்ட்டில் வழக்கு போடும்போது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். ஒரு டிசபிலிட்டி அவருக்கு இருக்குது அப்படின்னா அவங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும். அப்படி கிளைம் பண்ணுறதுக்காக உங்கள் மேலே புகார் கொடுப்பாங்க. இப்படி புகார் கொடுக்கும்போது அந்த விபத்திற்கான முழு காரணமும் நீங்கள் தான் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு பிரச்சனை வரலாம். அதனால நீங்கள் வந்து விபத்து நடந்த இடத்துலயே புகார் கொடுத்து காவல்துறை அதிகாரி அந்த இடத்துல வந்து விசாரணை பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது. அதை எல்லாருமே தெரிஞ்சுக்கிங்க. ஒரு விபத்து நடந்துருச்சு, அதை நேர்மையாக நம்ம எதிர்கொள்றது தான் நல்லது. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற மாதிரி இந்த 4 நடைமுறைகளையும் நீங்கள் சாலை விபத்தை சந்திச்சீங்க அப்படின்னா பின்பற்றுங்க. ஈஸியாக நீங்கள் எந்தவித ஆபத்தும் இல்லாமல் உங்களை தற்காத்துக் கொள்ள முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. மீண்டும் உங்களுக்கான ஒரு சட்டப்பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் பிரகதீஷ். நன்றி, வணக்கம்.